தவெக தலைவர் Vijay அவர்கள் ஒரு முக்கியமான விக்கெட்டை தன் பக்கம் இழுத்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்க இந்த நேரத்துல தான் இன்னொரு சர்ப்ரைஸ் விக்கெட்டையும் தன் பக்கம் இழுத்தது பல கட்சிகளுக்கு பிபியை ஏத்தி இருக்கு. சி டி நிர்மல்குமார் மற்றும் ஆதவ் அர்ஜுனா இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு டிவிகேல ஜாயின் பண்ணி ஒரு முக்கிய பொறுப்பு அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஏன்னா விஜயோட கட்சியில அவர் சேரணும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் துண்டு போட்டு வச்சிருக்கிறதா பல தகவல்கள் கசிஞ்சிருக்கு. அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு மெசேஜ் கொடுக்கக்கூடிய விதமா தான் இவரோட சாய்ஸ் இருக்கு. திரு ஆதவ் அர்ஜுனா மற்றும் சி டி நிர்மல்குமார் இவங்க ரெண்டு பேருமே டிவிகேல ஜாயின் பண்ணது பல கட்சிகளுக்கு புளிய கரைச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு டம்மியான பதவியில இல்ல. திரு ஆதவ் அர்ஜுனா விசிகால துணை பொதுச் செயலாளராக இருந்தாரு. சி டி நிர்மல்குமார் ஏடிஎம்கேல ஐடி விங்ல இருந்தாரு. அப்படி மிகப்பெரிய பொசிஷன்ல இருந்த இந்த ரெண்டு பேரும் ஒன்னு ஏடிஎம்கேவை சூஸ் பண்ணிருக்கணும், இல்லைன்னா டிஎம்கேவை சூஸ் பண்ணிருக்கணும். ஏன்னா ஒன்னு வந்து ஆளும் கட்சியா இருக்கு, இன்னொன்னு எதிர்கட்சியா இருக்கு. ஆனா ரெண்டு கட்சியை விட்டுட்டு இவங்க ஏன் பவரே இல்லாத விஜயை சூஸ் பண்ணாங்க அப்படின்றது ஏகப்பட்ட தாட் ப்ராசஸை எதிர்கட்சிகளுக்கு கொடுத்திருக்கு. இதுல முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, திரு Vijay அவர்கள் மூன்று பேருக்கு முக்கிய பதவி கொடுத்திருக்காரு. அதுல முதல் நபர் ஆதவ் அர்ஜுனா. அவருக்கு என்ன பதவி கொடுக்கப்பட்டிருக்குன்னா தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர். இது வரைக்கும் தமிழ்நாட்டு கட்சிகள்ல இப்படி ஒரு பதவி இருக்கான்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. இப்போ ஆதவ் அர்ஜுனாக்கு கொடுத்திருக்க அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, Vijay அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்போ பிரச்சாரம் பண்ணும்போது அந்த மொத்த டிசைனையும் இவர் தான் பண்ண போறாரு. அதாவது மக்கள் பிரச்சனை எதை எதை முன்வைக்கணும், எந்தெந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் Vijay அவர்கள் எந்தெந்த இடத்துல டெம்போல பிரச்சாரம் பண்ணுவாரா, இல்ல எந்த இடத்துல ஸ்டேஜ் போட்டு பேசுவாரு, இப்படி எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தத்தை டிசைன் பண்ண போறது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். சமீபத்துல Vijay அவர்கள் கூட ஒரு விஷயம் சொன்னாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன். அந்த சுற்றுப்பயணத்தை இவர் தான் பேட்டர்னை டிசைன் பண்ண போறாரு. இது ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு மூவ் என்ன அப்படின்னா, இந்த சி டி நிர்மல்குமார் அப்படின்றவரு ஐடில ரொம்ப ஜீனியஸ். அவரு அவருக்கு தெரியாத ஐடி விங்ல தெரியாத லூப் ஹோல்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்மார்ட்டான ஒரு பர்சன். அவரை இவர் எப்படி பிக் பண்ணி இழுத்தாரு அப்படின்றது யாருக்குமே தெரியல. இந்த நிர்மல்குமார்ன்றவரு எப்பயுமே அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல பிராக்கெட்ல வந்து ஏடிஎம்கே அப்படின்னு போட்டிருப்பாரு. ஆனா அந்த ஏடிஎம்கே அப்படின்ற அந்த வேர்டை அவர் ஒரு மூணு நாள் முன்னாடி நீக்கிறாரு. இது ஒரு பேசு பொருளா மாறுச்சு. ஆனா எப்படி ஆச்சுன்னா, அவர் வேற கட்சியில போய் சேர போறாரு, டிஎம்கேல போய் சேர போறாரு, பிஜேபியில போய் சேர போறாரு அப்படின்னு தான் இருந்தது. ஆனா சைலண்டா சம்பவம் பண்ணுவாரு தலைவர் Vijay அப்படின்றத நிரூபிக்கிற அளவுக்கு அவரோட கட்சி தொண்டர்களும் ரொம்ப ஆரவாரம் எழுப்புறாங்க இதை பத்தி. அவருக்கு என்ன டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஐடி விங்க ஃபுல்லா நீங்க பாத்துக்கோங்க. ஐடி அதாவது எந்த அளவுக்கு ஒரு கட்சியில வந்து நம்ம தத்துவமும் நம்ம கொள்கையும் நம்ம கருத்தும் முன்வைக்கிறோமோ அது எல்லாமே சோசியல் மீடியால போய் சீக்கிரம் பரவணும், நம்மளோட கருத்தை பார்த்து இன்னும் பலர் பல கட்சிகள்ல இருந்து வரணும். அந்த அசைன்மெண்ட் திரு நிர்மல்குமார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவதா ஒரு பர்சனுக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமே. என்ன காரணம் அப்படின்னா, இவரை அறியாத நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. திரு ராஜ்மோகன் அவர்களுக்கு கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர். ஒரு கட்சியில மிகப்பெரிய பதவி, கௌரவ பதவி அப்படின்னாலே அது கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் தான். ஏன் Vijay அவர்கள் இவரை சூஸ் பண்ணாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான். நீங்க கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமா தமிழ்நாட்டிலையும் சரி தமிழர்களுக்கும் சரி எந்த இடத்துலலாம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கோ அந்த அத்தனை இடத்துலையுமே திரு ராஜ்மோகன் அவர்கள் குரல் கொடுத்துட்டே தான் இருந்திருக்காரு. நீங்க அவரோட சேனல்ல போய் வீடியோஸ்ல பாத்தீங்கன்னாலும் சரி, இல்ல சம்டைம்ஸ் அறிக்கை வாயிலாலும் சரி, இல்ல நியூஸ் வாயிலாலும் சரி, இல்ல டிபேட்லையும் சரி, தமிழர்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வந்திருக்கோ அப்போதெல்லாம் இவர் குரல் ஒலிச்சிருக்கு. இப்படி பதவி கொடுக்கறதன் மூலியமா விஜய் அவர்கள் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னா, என்னுடைய கட்சியில பிரைம் ஃபேக்டரா நான் இளைஞர்களை தான் முன்னிறுத்த போறேன், இளைஞர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்க போறேன் அப்படின்ற மெசேஜை கட்சியின் தொண்டர்களுக்கு மட்டுமல்ல மக்களுக்கும் சரி, பிற கட்சிகள்ல இருந்து விஜய் கட்சிகளை சேரக்கூடியவர்களுக்கும் சரி இவர் ஸ்ட்ராங்கா ஒரு மெசேஜை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் அப்படின்றது இளைஞர்களை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் முதியவர்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருமே அறிஞ்ச விஷயம் தான். ஆனா இளைஞர்களோட ஓட்டுன்றது பிரைம் ஃபேக்டரா வேலை செய்யும். அப்ப இளைஞர்களை எப்படி கவரணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை விஜய் தெரிஞ்சிட்டதுனால தான் கட்சியில தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காரு. பிற கட்சிகள் இருந்து வந்தாலும் கூட TVK கட்சிக்கும் சரி திரு விஜய் அவர்களுக்கும் aadhav arjuna மற்றும் சி டி நிர்மல்குமார் இவங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத அவங்களோட செயல்பாடுகள் மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம உறுதியா நம்பலாம், திரு ராஜ்மோகன் ஏற்கனவே களத்துல இறங்கி வேலை செஞ்சவர். திரு விஜய் அவர்கள் கருத்தையுமே தத்துவத்தையுமே அவர் டிவி டிபேட்ல எல்லாம் பேசிட்டு தான் இருக்காரு. அவரும் விஜய் அவர்கள் கனவை பூர்த்தி செய்வார் என்று நாம் நம்புவோம். நன்றி.